வணக்கம், இது உங்கள் MM Herboo Cliinic. நீண்ட காலமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, தரமான ரோஜால, அதுவும் நாட்டு ரோஜால செய்யப்பட்ட குல்கந்து இருக்கா அப்படின்ட்டு. குல்கந்து எல்லாருமே தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். என்ன காரணம்னா, மெட்டபாலிசம், உடம்புல இருக்கிற வளர்ச்சிதை மாற்றத்துக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். அதே போல் செரிமான மண்டலத்துக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை, பெண் மலட்டுத்தன்மை இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அருமையாக சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் இது. இதை வந்து வெத்தலையில் வச்சு மடித்து சாப்பிட்லாம். இல்லைனாலும் கூட நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் அப்படியே கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைகளாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் கூட கொடுக்கலாம். நம்ம மற்றவுடைய குல்கந்துக்கும் நம்மளுடைய ரோஜா குல்கந்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நாட்டு ரோஜா, அதே போல் அதில் போடுற எல்லா மூலிகையுமே எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத மூலிகை வச்சு தான் பண்ணியிருக்கிறோம் நம்ம. ரொம்ப அருமையாக சுவையாக இனிப்பாக இருக்கும். குல்கந்த் பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இது வாங்குவாங்க. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், அமுச்சு விட்றேன்.